அக்கா இரவு என்ன ஸ்பெஷல் தெரில சுரேஷ், என்ன செய்யறதுனே தெரில. கண்ணு இருக்க மாதிரி இருக்கு முத்துமாரு. ஏன் முத்துமாரு கண்ணு மூடிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கு. ரவிக்குமார்ண்ணா வணக்கம் அண்ணா. மாலை வணக்கம் தங்கச்சி. மாலை வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா மதியானம்? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? டீ குடிச்சிட்டீங்களா? வாமா எந்திரிமா. அக்கா இன்னும் பிளான் பண்ணலையா? என்ன பிளான் சுரேஷ்? இதை விட்டா வேற எதுவும் கிடையாது. உங்ககிட்ட சோறு வாங்கி ஏன் பழைய குழம்பு கொடுத்துருவேனா? பழைய குழம்பு உங்களுக்கெல்லாம் கிடையாது குமாரண்ணா. நல்ல புதுசா குழம்பு வச்சு தருவேன். பழைய குழம்பு எங்க வீட்டுக்காருக்கு மட்டும்தானா, வேற யாருக்கும் கிடையாது. ஹாய் மச்சான். மச்சான் வீட்டுக்கு போயிட்டாங்க சுரேஷ். மச்சான் நலமா? போன வாரம் வச்ச வத்த குழம்பு தான் ஊத்துவீர்கள். இல்ல நான் உங்களுக்கு நீங்க வந்தா நல்ல குழம்பு தான் உங்களுக்கு தருவேன். அக்கா அதுக்குள்ள போயிட்டாங்களா? ஆமா சுரேஷ், வந்ததும் வீட்டுக்கு அனுப்பிடுறேன், அவ்வளவுதான் வேலை. சரி முத்துக்குமார் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஓகே அக்கா. ஓகே சுரேஷ். சவுண்ட் இல்லையா? சவுண்ட் எல்லாம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு காது கேட்கல போல முத்துக்குமாரு. அக்கா மருமகள் எப்போ வருவாங்க? ஏழு மணிக்கு வருவா சுரேஷ். ஏழு மணிக்கு போய் கூப்பிட போகணும். சுரேஷ் உங்க ஃப்ரெண்டுக்கு சரியாயிடுச்சா? காலைல அடிபட்டுச்சுன்னு சொன்னீங்களே, சரியாயிடுச்சா? பரவாயில்லையா? நல்லா இருக்காங்களா? டீ குடித்து விட்டீர்களா மச்சான்? குழந்தைகள் அனைவரும் நலமா? ஆமாண்ணா, டீ இன்னும் குடிக்கலண்ணா. இனிமேல் தான் ஆறு மணிக்கு மேலே தானே வீட்டுக்கு குடிப்பேன். பொண்ணு நல்லா இருக்கா? மச்சான் நல்லா இருக்காவண்ணா? நீங்க டீ குடிச்சிட்டீங்களா? இப்ப பரவாயில்ல. பரவாயில்லையா சுரேஷ்? சரி சரி, போய் பாத்தீங்களா? ஓகே, இப்ப கேக்குது. சாப்பிட்டீங்களா முத்துக்குமார்? அக்கா இனிமேல் தான் போகணும். இனிமேல் தான் போகணுமா? ஃபோன் பண்ணி பேசுனீங்களா?